DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இன்பமாக வாழ்தல், அதற்கு மிக அவசியமாக உளவியல் கல்வி தேவைப்படுகிறது. இந்த உளவியல் கல்வியை குடும்ப அங்கத்தவர்கள் அனைவரும் பெற வேண்டும். மிக முக்கியமாக குடும்பத்துக்கு வழிகாட்டுபவர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் பெண்களுக்கு ஒரு டிப்ளமா கோர்ஸ் வாங்கிடுவோம் அவைக்கு கருவுற்ற உடனே. அந்த வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இந்த ஒரு பாடநெறி பாருங்கள், இது ஒரு குடும்ப நல சுகாதார சான்றிதழ் கற்கை நெறி முதல் முதலாக ஆரம்பிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய இந்த திறந்த மற்றும் தொலைக்கல்வி நிலையம், அதோடு இணைந்ததாக மருத்துவ பீடம் இணைந்து இந்த பாடநெறி விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்றன. இதில் ஓஎல் படித்தால் போதும், அந்த ஓஎல்லோட இந்த பாடநெறியை பின்பற்றலாம், அல்லது NVQ 3 எடுத்தால் போதும். தாய்மார், சுகாதார சேவை உத்தியோகத்தர்கள், தந்தைமார், முன்பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சுகாதார கல்வியை வழங்குபவர்கள் எல்லோருமே இந்த பாடநெறியை பின்பற்றலாம். ஒரு அருமையான செயலாற்றுகை. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் 50 ஆண்டுகளை பூர்த்தி செய்து சமூகம் நோக்கிய பல செயற்திட்டங்களை செய்து வருகின்ற இந்த நேரத்திலே இந்த பாடநெறி, அதாவது குடும்ப நல சுகாதார சான்றிதழ் கற்கை நெறி, ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடநெறியை ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே இந்த பாடநெறி கீழே பார்க்குறவர்கள், வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறவர்கள், அப்போ இந்த பாடநெறி சான்றிதழ் பாடநெறியாக இதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். இப்போ வெளிநாடுகளிலெல்லாம் இவ்வாறான விழிப்புணர்வு செயற்திட்டங்கள். குடும்பம் சரியாக இருந்தால்தான் பிள்ளைகள், எதிர்கால சந்ததி, நாடு சரியாக இருக்கும். இதற்கு உளவியல் ரீதியான கல்வி மிக அவசியமானது. அதனூடாக அன்பு, பாசம், பரிவு, கருணை, அரவணைப்பு, தாய்மை, தந்தையுடைய அந்த பற்றுதல் எல்லாம் என்று கொஞ்சம் விலகி சென்று கொண்டிருக்கின்றன. இந்த விலகலிலிருந்து இந்த குடும்பத்தை வலுவூட்ட வேண்டியிருக்கிறது. அதற்காக பல செயற்திட்டங்கள் உலகளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்படுகின்றன. அவை இப்போ குடும்பங்கள் சிதைவடைதல், குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல்கள், இதையெல்லாம் தீர்ப்பதற்கு வழிகாட்டல்கள் அவசியமாக இருக்கிறது. பிரச்சனை உள்ளவரே வந்து படிக்கலாம். ஆக இந்த பாடநெறியை கிரியேட் பண்ணினவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்திலே நன்றி சொல்கிறோம். எது எமது மண்ணுக்கு தேவை, எவ்வாறான கல்வி எமது மக்களுக்கு தேவை, இது ஒரு தீர்க்க தரிசனம். எதிர்காலத்திலே ஒரு நல்ல வாழ்வு, எல்லோரும் இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு பல்வேறு வகையில் வழிகாட்ட வேண்டி இருக்கின்றது. ஆலோசனை வழிகாட்ட நிலையங்கள், கல்வி கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், இவை பொது நிறுவனங்கள். அப்போ இந்த வகையில் இந்த பாடநெறி தொடர்பாக விழிப்புணர்வை நீங்கள் ஊட்டுங்கள். உங்களோட அருகில் உள்ளவர்களுக்கு இதை சொல்லுங்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே இந்த பாடநெறி மிக முக்கியமான குடும்ப நல சுகாதார சான்றிதழ் கற்கை நெறி. இந்த நெறி முதலாவது அணி, அது ஆங்கில மொழி மூலமும் தமிழ் மொழி மூலமும் கோல் பண்ணியிருக்கிறது. நீங்கள் எந்த மொழியிலையும் நீங்கள் படிக்கலாம். இது உங்களுக்கு ஒரு தகமை சான்றிதழ் ஆக இருக்கும். பெற்றோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். பிள்ளையை எவ்வாறு வளர்த்தல், மிக ஆளுமையுள்ள அடுத்த சந்ததியை நாங்கள் தயார் செய்வதற்கு மிக முக்கியமானது. எங்களுடைய சந்ததி இனி அடுத்த சந்ததி அது மிகவும் டெக்னாலஜியோடையும் வாழ்வுரிமையோடையும் மிகப்பெரிய சவால்களை எதிர்நோக்க வேண்டிய ஒரு சந்ததி. அந்த சந்ததியை மிகச் சரியாக ஆளுமை உள்ள சந்ததியாக நாங்கள் உருவாக்குவதற்கு இது ஒரு முன் உதாரணம், இது ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ் என்ற வகையிலே நாங்கள் எங்களுடைய குடும்பங்களை வலுவூட்டுகின்ற செயற்திட்டங்களை நாங்கள் போற்ற வேண்டும். அப்படியான செயற்திட்டங்கள் இன்னும் பல வர வேண்டும். நன்றி, வணக்கம்.